Welcome to Kids Activity World. இப்போ நான் உங்களுக்கு ஒரு குட்டி கதை சொல்ல போகிறேன். கதை பேர் ஒன்று பட்டால் வெற்றி நிச்சயம். ஒரு அழகான பசுமையான காடு. அந்த காட்டுக்குள்ளே சிட்டுக்குருவியும் அதை குஞ்சுகளும் வாழ்ந்துட்டு வந்துச்சு. அங்கே ஒரு பயங்கரமான யானையும் இருந்துச்சு. அது எல்லாரையும் எப்போ பார்த்தாலும் பயமுறுத்திக்கிட்டே இருந்துச்சு. அன்னைக்கு ஒரு நாள் சிட்டுக்குருவி இருந்த மரத்தை கிளையோட பிடு பிடுங்கி கீழே போட்டுருச்சு. அந்த குஞ்சுகள்லாம் கீழே விழுந்து இறந்துருச்சு. குருவிக்கு ரொம்ப கஷ்டமாக போச்சு. அதோட நண்பர்கள் எல்லாம், கவலைப்படாத தோழி, உனக்கு நாங்கள் ஹெல்ப் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிளான் போட்டாங்க. அந்த யானைக்கு எப்படியாச்சும் பாடம் புகட்டணும்னு. ஒரு நாள் குருவி பாட்டு பாடிட்டு இருந்துச்சு. பாட்டு பாடும்போது அந் அந்த யானை மயங்கி தூங்கிருச்சு. அப்போது அந்த மரங்கொத்தி பறவை யானையோட கண்ணை குத்திருச்சு. அதுக்கு கண்ணே தெரியாமல் போயிருச்சு. பயங்கரமாக கத்துச்சு. ஐயோ, தண்ணி வேற தாகடிக்குதே, எங்கே தண்ணி இருக்குன்னு பார்த்தா அங்கே அப்போது தவளை வேணும்னே ஒரு குழியெல்லாம் வெட்டி வச்சு கத்திக்கிட்டு இருந்துச்சு. ஓ, இங்கே தான் தண்ணி இருக்கும் போல இருக்குன்னு யானை தெரியாமல் வந்து அந்த குழிக்குள்ளே விழுந்துருச்சு. அதோட வெளியில் வர முடியல. எல்லா மிருகங்களுக்கும் ஒரே சந்தோஷமாக போச்சு. அப்பாடி, நான் இனிமே யானையோட தொல்லை இருக்காதுன்னு ரொம்ப சந்தோஷமாக இருந்தாங்க. இதுலேருந்து நம்மளுக்கு என்ன தெரியுது? ஒன்று பட்டால் வெற்றி நிச்சயம். நன்றி.